ஆங்கில புத்தாண்டு பலன்கள். வணக்கம், நான் Mithunam Selvam பேசுகிறேன். மேஷராசி அன்பர்களே, தொட்டது துலங்கும். ஸ்கேன் சென்டர் என அலைந்து கொண்டிருந்தவர்கள் உடல் நலமடைந்து பூரண குணமடைவார்கள். அதிக வட்டிக்கு ஆசைப்பட்டு தனியார் துறையில் முதலீடு செய்வதை
இந்த வீடியோ இறுதியில் முக்கிய வழிபாடுகள் மற்றும் பரிகாரங்கள் பற்றி தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கவும்.
நிகழும் சோபகிருத வருடம் மார்கழி மாதம் பதினாறாம் தேதி ஒன்னு ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று மக நட்சத்திரம், சிம்மராசி, கன்னி லக்னம், ரிஷப நவாம்சத்தில் ஆங்கில புத்தாண்டு உதயமாகிறது. செவ்வாய் அம்சத்தில் பிறந்த மேஷராசி அன்பர்களே, ராசியில் இருந்து ராகு பெயர்ச்சியானது உடல் நலம் மற்றும் மனநலனுக்கு நன்மை தரும். கேது ஆறாம் வீட்டில் இருப்பதால் மருத்துவமனை, ஸ்கேன் சென்டர் என அலைந்து கொண்டிருந்தவர்கள் உடல் நலமடைந்து பூரண குணமடைவார்கள். மருத்துவ செலவுகள் படிப்படியாக குறையும். ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதிக்குள் உங்கள் திட்டங்கள், ஆசைகள் நிறைவேறும். மகள் திருமண விஷயமாக எதிர்பார்த்த இடத்திலிருந்து இனிக்கும் செய்தி வரும். அதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் குதூகலமும் ஏற்படும். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்த தம்பதியர்களுக்கு இந்த வருடம் அந்த பாக்கியம் கிடைக்கும். வெளிநாட்டில் வேலை தேடியவர்களுக்கு அனுகூலமான செய்தி வரும். எதிர்பார்த்த கம்பெனியில் நல்ல சம்பளம் மற்றும் சலுகைகளுடன் வேலையில் அமர்வீர்கள். அரசு ஊழியர்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு மார்ச் அல்லது ஏப்ரல் மாதத்திற்குள் நிறைவேறும். பூர்வீக சொத்து சம்பந்தமாக இருந்து வந்த பிரச்சனைகள், குழப்பங்கள் நீங்கும். அதனால் நிம்மதியும் மகிழ்ச்சியும் அடைவீர்கள். லாபஸ்தான சனி உங்களுக்கு சாதகமான மாற்றங்களை தருவார். வராது என்று நினைத்த பணம் எதிர்பாராத விதமாக வசூலாகும். சொந்த பந்தங்களின் குடும்ப விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது நன்மை தரும். ஜாதகத்தில் யோக திசை நடப்பவர்கள் புது வீடு, பிளாட் வாங்குவார்கள். காலி நிலம், தோட்டம் வாங்கும் யோகமும் உண்டு. பிள்ளைகளின் செயல்பாடுகள் காரணமாக குடும்பத்தில் அமைதி குறையும். கர்ப்பமாக இருப்பவர்கள் உரிய கவனத்துடன் இருப்பது அவசியமாகும். ராகு பன்னிரண்டில் இருப்பதால் அலைச்சல், பயணங்கள் இருக்கும். நேரத்திற்கு சாப்பிட முடியாமல் போவது, தூக்கமின்மை போன்றவை இருக்கும். வெளியூர் பயணங்கள் செல்லும் பொழுது அதிக கவனம் தேவை. மறதி, டென்ஷன் காரணமாக செல்போன், கைப்பை, நகைகள் தொலைந்து போக வாய்ப்புள்ளது. சனி பார்வை சாரபலம் காரணமாக கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருப்பது நல்லது. கவர்ச்சிகரமான விளம்பரம், அதிக வட்டிக்கு ஆசைப்பட்டு தனியார் துறையில் முதலீடு செய்வதை தவிர்க்கவும். கூட்டு தொழில் செய்பவர்களிடையே கருத்து வேற்றுமைகள், அதன் காரணமாக பிரிவுகள் வரும். புதிய தொழிலில் கால் பதிப்பதற்கான உங்கள் முயற்சிகள் வெற்றியடையும். பெண்களுக்கு நெருங்கிய தோழிகளால் சில பிரச்சனைகள், சங்கடங்கள் வரலாம். அதனால் யாரிடமும் அதிக நெருக்கம் வேண்டாம். கன்னி பெண்கள் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று பேசாமல் பெற்றோர்களின் அறிவுரைகளை கேட்பது நல்லது. நீண்ட நாட்களாக தடைபட்டு வந்த நேர்த்திக்கடன்கள், பரிகாரங்கள், வேண்டுதல்கள் போன்றவை இந்த வருடம் நல்லபடியாக கூடி வரும். அதன் காரணமாக மனதில் உள்ள பாரம் குறையும். குடும்பத்தில் வயதானவர்களின் உடல் நலம் பாதிக்கப்படலாம். அதனால் பணவிரயம், அலைச்சல், மன உளைச்சல் இருக்கும். இதுவரை வேலை, வியாபாரம், தொழில் போன்ற ஜீவன அமைப்புகளில் இருந்து வந்த போட்டிகளும் எதிர்ப்புகளும் பொறாமைகளும் தடைகளும் நீங்கும். தொட்டது துலங்கும்.
பரிகாரம்: இந்த வருடத்தில் நேரம் கிடைக்கும் பொழுது சனிக்கிழமை அல்லது புதன்கிழமை நாமக்கல் ஆஞ்சநேயரை தரிசியுங்கள். உங்களுக்கு மன தைரியத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் தருவார். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் மாலை வீட்டில் விளக்கேற்றி கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் பாராயணம் செய்யலாம்.
எனது அடுத்த பதிவுகளையும் வீடியோக்களையும் காண சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.